என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் உன் முன்னால் கொண்டு வந்திருப்பது சாதாரண வாக்கு அல்ல. இது உன் வார்த்தாளி என்னுடைய சத்திய வாக்கு. என் வாக்கினை கேட்ட ஒரு மணி நேரத்திற்குள்ளாகவே உனக்கு நான் நல்லது நடத்தி காட்டித் தருகின்ற அதி அற்புதமான ஒரு வாக்கு. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நான் நடத்தி தரும் இந்த வாக்கினை என் பிள்ளை நீ முழுமையாக கேள். இன்று உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ கண்கூடாக கண்டு கொள்வாய். உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு என்ன நடத்துவேன் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். இத்தனை நாளும் இந்த வராகி என்னுடைய வார்த்தைகளை நீ கேட்டுக்கொண்டிருக்கின்ற நேரம் உனக்கு இனிமேல் இந்த வாழ்க்கை என்ன கொடுக்க போகிறதோ அவை அத்தனையுமே என் பிள்ளை கவனமாக நீ என்னவென்று புரிந்து கொள்ளப் போகின்ற நேரம். என் குழந்தையே, எப்பொழுதுமே சிறிய முடிவோ பெரிய முடிவோ எதுவாக இருந்தாலும் பொறுமையாக எடுக்க வேண்டும். ஏனென்றால் அவசர முடிவு ஆபத்தில் சென்று முடியும். தவறான முடிவுகள் எப்பொழுதுமே ஒருவருக்கு குற்ற உணர்ச்சியை கொடுக்கும். குழப்பமான முடிவு காலத்திற்கும் ஒருவரை புலம்ப வைக்கும். தெரியாமல் எடுத்த முடிவு தூக்கமில்லாமல் செய்யும். ஒருவரை தூங்க விடாமல் அது நிச்சயமாக வேதனைப்படுத்தும். உனக்காக நீ எடுக்கின்ற முடிவுகள் ஒவ்வொன்றுமே உனக்கு எப்பொழுதுமே மன நிம்மதியை கொடுக்கும். நீ துணிந்து எடுக்கின்ற ஒரு முடிவுகள் உனக்கு தன்னம்பிக்கையை கொடுக்கும். அதனால் எப்பொழுதுமே எந்த முடிவுகளாக இருந்தாலும் அவசரப்படாமல் நன்றாக யோசித்து என் பிள்ளை நீ ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கென கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ கவனமாக என்னவென்று யோசித்து இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் நீ சரியாக செய்யும் பொழுது சர்வ நிச்சயமாக உனக்கான பல நன்மைகள் ஒவ்வொன்றும் நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இத்தனை காலம் என் பிள்ளை நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாமும் போதும். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ பட்ட வேதனைகள் எல்லாம் போதும். அடுத்த நிலை, இதற்கான சூழ்நிலை எல்லாம் உனக்கு என்னவாக போகிறது என்பதனை என் குழந்தை நீ உணரப்போகின்ற நேரம் இது. உனக்கு நல்லதொரு மாற்றத்தை உருவாக்கி கொடுக்க வேண்டிய நேரம் இது. என்னவென்றும் ஏதுவென்றும் அத்தனையையும் என் பிள்ளை நீ கவனமாக உணர வேண்டிய நேரம் இது என்பதனை நீ மறந்து விடாதே.
எப்பொழுதுமே உன்னுடைய மகிழ்ச்சி ஒன்றே உன்னுடைய இலக்காக இருக்கட்டும். கிடைக்கும் இடத்தில் நீ அதனை பெற்றுக்கொண்டு உனக்கு கிடைக்காத இடத்தில் அதனை கொடுத்து விட்டு செல். நிச்சயமாக என்றுமே உனக்கு நல்லதே நடக்கும். என்றுமே உனக்கு இந்த வாழ்க்கை நன்மைகளையே அள்ளி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று எல்லாம் கலங்காமல் உனக்கு எந்த இடத்தில் என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ விரும்பிய ஒன்றை நிறைவாக பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதும் கலங்காமல் முன்னேறிக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் இன்றோடு உனக்கு முடிவுகளை கொடுக்க வேண்டிய நேரம். உன்னுடைய சோதனைகள் ஒவ்வொன்றும் உனக்குள் நின்று மிகப்பெரிய முடிவுகளை தர வேண்டிய நேரம். உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவுதான் நீ மற்றவர்களிடம் பேசினாலும் உரிமையோடு பழகினாலும் சில நேரங்களில் அவர்கள் உன்னை விட்டு விலகும் பொழுது, உன்னை யாரோ என்று அவர்கள் நடத்தும் பொழுது நீ அடைகின்ற மரண வேதனையை வாய்விட்டு சொல்லிவிட முடியாது. கண் கலங்கி கதறி நிற்கின்ற என் பிள்ளை, வாழ்க்கை முழுமைக்குமே வேதனையோடும் கண்ணீரோடும் அதனை நீ கடந்து செல்ல நினைப்பாய். ஆனால் நீ அந்த இடத்தில் ஒன்றை உணர்ந்தாயா? இவர்கள் யார் உன்னை வேண்டாம் என்று சொல்வதற்கு? இவர்கள் யார் உன்னை தள்ளி விடுவதற்கு? நீ இதனை முதலில் உணர்ந்து அவர்களை விட்டு நீ விலகிச் செல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். நிலைமைக்கு மேலே எப்பொழுதும் ஆசை இருக்கக்கூடாது. அப்படி ஆசை வரும் பொழுது நிச்சயமாக உனக்கு நிம்மதியும் இருக்காது. உன்னிடத்தில் இருப்பதும் நிலைக்காமல் போய்விடும் என்பதனை மறந்து விடாதே. ஒரு மனிதன் எப்பொழுதுமே சந்தோஷம் என்று இருந்தால் அவனது சொந்த தவறுகள்தான் அதற்கு காரணமாக இருக்குமே தவிர வேறொன்றும் இருக்காது. கடவுள் எல்லோரையுமே சந்தோஷமாக இருக்கத்தான் படைத்திருக்கிறார். எல்லாம் அவனவன் செயல். சில நேரங்களில் சில வழிகளை யாரிடமும் பகிர்ந்து கொள்ள விரும்பாத போது, யாரிடமும் சொல்ல வேண்டும் என்று நாம் நினைக்காத பொழுது வார்த்தைகள் கழுத்து வரை வந்து அது உள்ளேயே மரணித்தும் போய்விடுகிறதல்லவா? இப்படித்தான் இந்த வாழ்க்கை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விசித்திரமான விஷயங்களாக இருக்கின்றது.
என் குழந்தையே, எல்லா தவறுகளையுமே நாம் சரியாக உணரும் பொழுது இந்த வாழ்க்கை நமக்கு நிச்சயமாக எல்லா விஷயங்களையும் சரியாக சொல்லிக் கொடுத்துவிடும். என் குழந்தையே, என்னதான் நடக்கிறது என்று சற்று நாம் யோசிக்க வேண்டிய நேரம் இது. உன்னை வெறுப்பவர்களை நினைத்து ஒருபோதும் கவலைப்படாதே. அவர்களுக்கு உன் அன்பை பெற தகுதி நிச்சயமாக இல்லை. வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் என் பிள்ளை எப்பொழுதுமே நீ புரிந்து கொள்ள வேண்டியது இரண்டே இரண்டு விஷயம் மட்டும்தான். அதில் முதலாவது, உன்னுடைய பிரச்சனைகளை அடுத்தவர்களிடத்தில் சொல்லக்கூடாது. இரண்டு, அடுத்தவர்களினுடைய தனிப்பட்ட பிரச்சனைகளில் தலையிடக்கூடாது. இந்த இரண்டையும் சரியாக பின்பற்றினாலே பொதுவாகவே வாழ்க்கையில் நமக்கு பிரச்சனைகளோ வேதனைகளோ தேவையற்ற கவலைகளோ வராது. எப்பொழுது நம்முடைய பிரச்சனைகளை அடுத்தவர்களிடம் சொல்கிறோமோ அப்பொழுதே அது பேச்சு பொருளாக மாறிவிடும். எப்பொழுது மற்றவர்களின் விஷயத்தில் நாம் தலையிடுகின்றோமோ அப்பொழுதே நம்முடைய மரியாதை அங்கே குறைக்கப்பட்டு விடும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. நீ என்ன சொல்வது, நான் என்ன கேட்பது என்பது போலல்லவா ஆகிவிடும். அதனால் இதையெல்லாம் என் பிள்ளை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் நான் உனக்காக ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் இந்த நேரம் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான நல்ல நேரம் வாய்க்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான அதிர்ஷ்டங்களை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையுமே எப்பொழுதுமே உனக்கு சரியாகவே சொல்லிக் கொடுக்கும். அதையெல்லாம் நீ கவனமாக என்னவென்று பின்பற்றி கொண்டிருந்தால் அது போதும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு பொழுதுகளுமே இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன கொடுக்கிறது ஏது கொடுக்கிறது என்பதனை நாம் சற்று கவனமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கான நேரம் வரும் பொழுது நம்மை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களுமே நமக்கு ஒரு சரியான புரிதலை கொடுத்துவிடும். நமக்கு ஒரு சரியான மனநிறைவை நிச்சயமாக கொடுத்துவிடும். எல்லா நிலையிலும் நாம் விரும்பியது போல நாம் விரும்பியபடி அத்தனை விஷயங்களும் வந்து நம்மை சேர்ந்துவிடும் என்பதனை நாம் மறந்துவிடக்கூடாது.
என்றுமே நீ நீயாக இருக்க வேண்டும். நீ உன் மனதோடு இருக்கின்ற விஷயங்களை நல்லபடியாக எண்ண வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எப்பொழுதும் சரியாக புரிந்து கொண்டு அடுத்த நிலையை நோக்கி பயணிக்க வேண்டும். எதையுமே நாம் யோசிக்காமல் செய்துவிட்டோமானால் நிச்சயமாக நாளை உன்னுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய எதிர்வினைகளை எதிர்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டிய நிலை வந்துவிடும். தயங்கி நிற்பவர்கள் எப்பொழுதும் தன்னுடைய தகுதியான இடத்திற்கு சென்று சேர்வது கிடையாது. ஏற்றமும் இரக்கமும் தான் வந்து போகும். தயக்கமின்றி எதிர்த்து நின்றால் வாழ்க்கையில் எப்பொழுதும் எல்லாமுமே சரியாக எழுந்து போகும். மாற்றத்தை தேடாதே, அதை நீ உருவாக்கு. விழுந்த அடிகளை படிகளாக நினைத்தால் எந்த ஒரு உயரத்தையும் நீ தொட்டு விடலாம். எந்த ஒரு உயரத்தையும் தொட்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை என் குழந்தை நீ உறுதியாக அடைந்து விடலாம் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நிச்சயமாக முயற்சி செய்து தோற்று ஒருவன் போகிறான் என்றால் தோல்வி என்பது ஒரு பாடம்தான். முயற்சி செய்யாதவனுக்கு வெற்றி என்பது என்றுமே ஒரு எட்டாத கனவாகத்தான் இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எந்த ஒரு விஷயத்திலும் நீ சரியான நேரத்தில் முயற்சி செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த முயற்சியினால் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தை என் பிள்ளை நிச்சயமாக உன்னால் பெற முடியும். உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்னாலும் என் குழந்தை உனக்கு அத்தனை விஷயங்களையும் கவனமாக நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் வருகின்ற இந்த தருணம் எப்பொழுதும் உனக்கு நம்பிக்கை பிறக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உன் முன்னால் நின்று ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்லும் பொழுது அவை அத்தனையையும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். அவை அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க வேண்டிய விஷயங்களை சரியாக என்னவென்று சொல்லிக் கொடுக்க வேண்டும். உனக்கு எப்பொழுதுமே நல்லது நடக்கட்டும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கட்டும்.
மனமுடைந்து நீ வேதனைப்பட்ட பொழுதெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த ஒரு சில விஷயங்கள் மட்டும் நினைவில் இருக்கும் என்றால் நீ எதற்குமே பெரிதாக வேதனைப்பட்டு நிற்க மாட்டாய். ஏனென்றால் அந்த நேரத்தில் உனக்கு கிடைத்த கஷ்டங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக எந்த நேரத்திலும் இனிமேல் நாம் எந்த ஒரு தவறுகளையும் செய்துவிடக்கூடாது என்ற ஒரு எண்ணத்தை உனக்கு உருவாக்கி கொடுக்கும். எந்த ஒரு நேரத்திலும் எந்த ஒரு வேதனைகளையும் இந்த வாழ்க்கையில் நாம் அடைந்துவிடக்கூடாது. எப்பொழுதும் நாம் சரியாக இருக்க வேண்டும் என்ற ஒரு புரிதலை கொடுக்கும். அப்படித்தான் வாழ்க்கை ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும் பொழுது அந்த இடத்திலிருந்து ஒரு பொழுதும் பின்தங்கிவிடக்கூடாது. முயற்சியில் தோல்வியில் முடிந்தாலும் செய்த பயிற்சியினுடைய மதிப்பு ஒருபோதும் குறையாது. அந்த நேரத்தில் அது கொடுத்த அனுபவம் ஒருபோதும் உனக்கு மறக்காது. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். நிச்சயமாக நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான நேரம், உனக்கான மாற்றம் என்று ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் சர்வ நிச்சயமாக உனக்கு நல்லதொரு திருப்பம் நடக்க வேண்டிய நேரம் இது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்று இந்த பொழுது உனக்கான பொழுதாக மாறி உனக்கான நல்ல நேரமாக உன் கைகளில் கிடைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு எதிர்கொள்கின்ற ஒவ்வொரு விடியலும் உனக்கு வாழ்க்கையின் அதிசயங்களை நடத்தி கொடுக்காமல் போகாது. அதுபோலத்தான் ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கை உனக்கு அத்தனையையும் நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இன்று உனக்குரிய நாள், அதாவது பிரதோஷம் முடிந்து இன்று சிவராத்திரியினுடைய சனிக்கிழமை, புரட்டாசி மாதத்தினுடைய முதலாவது சனிக்கிழமை. பெருமாளையும் சிவனையும் ஒரே நாளில் என் பிள்ளை கண்டு மனதார அவர்களினுடைய அருளை பெற வேண்டிய நாள். எக்காரணம் கொண்டும் இறை வழிபாடை தவிர்த்து உன் மன நிம்மதியை நீயே கெடுத்து கொள்ளாதே. தெய்வங்கள் எல்லோரும் ஒன்றுதான் என்று நினைக்கின்றவர்களுக்கு இன்று இந்த நாள் மிகப்பெரிய மகிழ்ச்சியை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாமுமாக உனக்கு சரியாகவே என்றும் என்றென்றும் கிடைக்கட்டும். உனக்கான நேரத்தை நான் எப்பொழுதும் உன் வசமாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு வேண்டியதையெல்லாம் வேண்டியபடி நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். நிச்சயமாக என் பிள்ளைக்கு சரியானபடி எல்லாமும் நிலையாகவே நடக்கட்டும். கலங்காதிரு. வெற்றி என்றுமே உன் வசமாகும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.